அடுத்ததாக நமக்கு மத்தியில் அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் எல்லா சமுதாயங்களிலும் ஒரு பெண் தன்னுடைய வீட்டை கடந்து சமுதாய பணிக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதிலும் இஸ்லாமிய குடும்பத்தில் அது அவ்வளவு எளிதாக திருமணத்திற்கு பின்பாக ஒரு பெண்ணுக்கு அமைந்து விடுவதும் அல்ல. இப்படியான இந்த சமுதாய சூழலுக்கு மத்தியில் நீண்ட நாட்களாக தன்னை சமுதாயத்தினுடைய சேவைக்காக வேண்டி பல்வேறு பணிகளில் பல்வேறு சேவைகளில் தன்னை அர்ப்பணித்து காலம் நேரம் பார்க்காமல் இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி, அதிலும் குறிப்பாக பெண்களின் முன்னேற்றத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை, அவை கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், இன்ன பிற பெண்கள் சார்ந்த எந்த விஷயங்களாக இருக்கலாம், அதில் தன்னை எல்லா நிலையிலும் ஈடுபடுத்தி கொண்டு மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணாக. கண்ணியத்திற்குரிய அதாயி ஆலிமா பெருமக்களே, அவர்கள் உங்களுக்கான முன்னோடியாக இருக்கிறார்கள், உங்களுக்கான மிகச்சிறந்த முன்னோடியாக இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை ஒரு ஆலிமாவாக பட்டதாரியாக நீங்கள் இங்கிருந்து வெளியேறி இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் கனப்பள்ளி ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகின்ற நேரங்கள் எல்லாம் அவர்கள் உங்களுக்கு முன்பாக உங்களின் எல்லா களத்திலும் ஒரு முன்னோடியாக முன்மாதிரியாக நின்று உங்களுக்கு வழிகாட்டிக் கொண்டே இருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த அடிப்படையில் நம்முடைய சிறப்பான அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய சென்னை மாநகரத்தினுடைய அறுபத்தி ஒன்றாவது ward councillor, Indian Union Muslim லீக்கினுடைய தேசிய மகளிரணி தலைவர் மற்றும் தேசிய துணை செயலாளர் கண்ணியத்திற்குரிய அல் ஹாஜா ஏ எஸ் ஃபாத்திமா முசஃபர் அவர்களை நாம் இப்பொழுது அன்போடு பேச அழைக்கின்றோம்.
அது செட் ஆகுமா? அந்த மைக் போதுமா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். அம்மா பாத். அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி சித்னி இல்மன் நாஃபியா ரப்பி ஹப்லி ஹுக்மா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தம உதய தின விழாவை திராவிட மாடல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாய் தமிழ்நாட்டில் பெரியார் திடலில் அதாயி குழுமத்தினுடைய ஸ்தாபக நிறுவனர் எங்கள் அனைவருடைய உஸ்தாத் ஆலா உஸ்தாத்துடைய தலைமையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு இவ அடுத்த சிறப்பு விருந்தினராக அருமை அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்களை உங்களின் சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அண்ணா, உங்களுக்கு முன்னாடி பேசி முடிச்சிடுறேன். மகரிப் ஆறு ஆறரைக்கு தான் டென் மினிட்ஸ் பேசுகிறேன். உஸ்தாதோடைய அனுமதியோடு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிறந்த பேச்சாளர் மாஷா அல்லாஹ், பல்வேறு சமுதாயங்களுக்கு மத்தியிலே சமுதாய நல்லிணக்கம் மக்கள் மத்தியிலே எப்படி பேணப்பட வேண்டும் என்ற ஒரு முன்னோடி தலைவராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்கள் பேச இருக்கிறாங்க. ஆக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் உஸ்தாத் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது என்பது உங்களில் ஒருவராக இருந்து எனக்கு ஒரு கடமை என்று தான் இங்கே வந்திருக்கிறேன். நேற்றைய தினம் நாகப்பட்டினத்தில் ஒரு அருமையான பள்ளிவாசல் திறப்பு விழா, அது இன்றைக்கி ஜும்மாவுக்கு வந்து அர்ப்பணிக்கப்படுது. வியாழக்கிழமை அன்னைக்கு பெண்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காலை ஐந்து மணிக்கு தான் சென்னை திரும்பினேன். காரணம் என்னென்னா, நம்முடைய அத்தாய் குழுமத்தினுடைய உதயதின விழா, கண்மணி நாயகம் சலாஹுடைய உதயதின விழாவை எப்படி மிஸ் பண்ணிடக்கூடாது என்ற அந்த நோக்கத்தோடு அல்லாஹ்வுடைய கிருபையினாலே நேற்றைய தினம் பள்ளிவாசல் திறப்பு விழா, இன்றைய தினம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரால் இந்த சிறந்த விழா நடந்துக்கிட்டு இருக்கு. சொல்ல காரணம் என்னன்னா, நம்முடைய தாய் தமிழ்நாடு திராவிட மாடல் அப்படின்னு ஒரு வார்த்தையில் ஆரம்பித்தேன். வடக்கே என்ன நடந்து கொண்டிருக்கு உங்கள் எல்லாருக்கும் அதிகமாக சொல்லணும்னு தேவையில்லை, தெளிவான பிள்ளைகள். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் நேற்று ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா, இன்னைக்கு இந்த சிறந்த மாபெரும் மாநாடு மீளாத மாநாடு நடந்துக்கிட்டு இருக்குன்னா இது அல்லாஹ்வுக்கு கோடான கோடி நன்றியை முதலில் நாம் செலுத்தி கொள்வோம். இந்த மீளாது மாநாடுகள் என்பது மக்கள் மத்தியிலே இணக்கத்தையும் மக்கள் மத்தியிலே அந்த அன்பையும் பரஸ்பரத்தையும் உண்டாக்கக்கூடிய மாநாடுகளாக இருக்கின்றன என்பதில் மாற்று கருத்து கிடையாது. என்னுடைய தந்தையார் மர்ஹூம் சிராஜுல் மில்லத் ஆக்கா அப்துல் சமத் அவர்களை பற்றி அண்ணன் அதிகமாக பேசுவாங்க, என்னை பே நான் பேசுவதை விட. அவர்களுடைய தந்தையார் மர்ஹூம் மௌலானா அப்துல் ஹமீத் பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி முதல் முதலில் திருமறை திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தந்தையார் சொல்லி கேட்டிருக்கிறேன், சிராஜுல் மில்லத் சொல்லி கேட்டிருக்கிறேன். அவர்கள் ஒரு முறை பாகிஸ்தான் சென்ற பொழுது அங்கே மீலாது விழாக்கள் நடத்தப்பட்டதை பார்த்துவிட்டு மக்கள் மத்தியிலே நபிகள் நாயகத்தை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய அழகிய மேடைகளை அங்கே அமர்த்தி அவர்கள் அங்கே நாத்து ஓதுவதும் ஹம்து ஓதுவதும் மௌலூதுகளை நடத்துவதையும் பார்த்துவிட்டு வந்து தமிழ்நாட்டில் முதல் முதலாக ஈரோட்டில் அவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்த தந்தை பெரியாரை வைத்து முதல் மீலாது மாநாடு ஈரோட்டில் தந்தை பெரியாரை வைத்து அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கவி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் நடத்தினார்கள் என்பதை சிராஜுல் மில்லத் ஒரு முறை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதற்காகத்தான் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இயற்கை மதம் என்கிறது புத்தகத்துக்கு இன்றைக்கும் அது பிரிண்டில் இருக்குது. இயற்கை மதம் என்ற புத்தகத்தை மௌலானா மௌலவி அல்லமா அப்துல் ஹமீது பாக்கவி ரஹமத்துல்லா அலைஹியுடைய பாட்டனார் எழுதியிருக்கிறாங்க. அதனுடைய முன்னுரை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாருடைய முன்னுரையோடு அந்த புத்தகம் இன்றைக்கும் பிரிண்டில் இருக்குது. இதுதான் மனித மக் மக்களுக்கு மத்தியிலே இணக்கத்தையும் அன்பையும் உருவாக்கக்கூடிய அந்த பரஸ்பரம் கலாச்சாரம் பண்பாடு அது காப்பாற்றப்பட வேண்டும். அந்த காப்பாற்றப்படக்கூடிய விழாக்களில் ஒரு முன்னோடி விழா எதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய மீலாது விழாக்கள். ஏன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மட்டும் சொந்தமானவர்கள் கிடையாது. எனக்கு முன்னால் அண்ணன் அமீர் கான் அவர்கள் மிக அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. உலகத்திலே அதிகமான பேர் வைக்கப்பட்டவர், அதிகமாக அவருடைய பேரால் அழைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நொடி வாழக்கூடிய அத்தனை நொடியிலும் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலுடைய பேரை உச்சரித்து கொண்டே இருக்கக்கூடிய பாங்கோசை. அப்போ நம்ம பேசி அவங்களுடைய புகழ் ஒன்றும் உயர போகிறது கிடையாது. ஆனால் அந்த புகழை பற்றி பேசுவதனால் அல்லாவுடைய பாக்கியம் நமக்கு கிடைக்கிது. எங்கெல்லாம் மீலாது விழாக்கள் நடத்தப்படுகின்றதோ அங்கெல்லாம் அல்லாவுடைய அருட்கொடை இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்க. அப்போ இந்த மீலாது விழாக்களில் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நினைவு கொள்வதற்காக இல்லை, தொடர்ந்து அந்த நினைவிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாக்கள் நடத்தப்படுது. இங்கே நூற்றுக்கணக்கான மாணவ கண்மணிகள் இருக்கிறீங்க. சிறந்த உரைகள் எல்லாம் தொடர்ந்து இரண்டு நாட்களாக கேட்டுக்கிட்டு வரீங்க. அழகிய பைத், அழகிய மௌலூத், அழகிய சிகிர், அழகிய நாத், ஹம்துகளை எல்லாம் இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து அந்த ஆன்லைனில் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ உங்களை லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் குதூகலம் ஊட்டக்கூடிய விதத்தில் நாம் அடுத்த தலைமுறையை சரியாக வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். அதற்கு ஒரு சிறந்த முன்னோடியாக நம்முடைய ஆலா ஹஸ்ரத் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்கு அல்லாஹ்வுக்கு கோடான கோடி நன்றியை செலுத்தி இந்த அத்தாய் குழுமத்தின் மூலமாக இத்தனை இது மாணவர்களாக நான் பார்க்கவில்லை, அவங்க உருவாக்கிய மாணவர்களில் நானும் ஒருத்தி என்று சொல்லிக்கொள்வதில் சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய அப்சலுல் உலமாவை உஸ்தாத் அவர்கள் பிஸ்மி சொல்லி தான் ஆரம்பித்து கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு முத முதல்ல தமிழ்நாட்டில் அப்சலுல் உலமாவுடைய பட்டம் பெறுவதற்கு சிடி மூலமாக, இப்போல்லாம் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் அன்றைக்கெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, நெட்டெல்லாம் இல்லை. சிடியில் வந்து கிளாஸை வந்து பதிவு செஞ்சு என்னை எப்போவுமே முசஃபர்னு தான் கூப்பிடுவாங்க. சொல்லுவாங்க, உங்களுக்கு வரத்துக்கு நேரம் இல்லைன்னு தெரியும், நாங்கள் சீடியை வச்சு இது மாதிரி இல்லைங்க படித்து நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு ஊக்குவித்தவர் எங்களுடைய ஆலா உஸ்தாத் அவர்கள். அந்த சிடியிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கி உலகம் முழுக்க அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு நா தாய் தமிழ் மொழி பேசக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கி நாத் ஓதுவதும் அவர்கள் பாடுவதும் என்பது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் அடையுது. அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் இது பரவ வேண்டும். அந்த பரவக்கூடிய பொறுப்பு யார் கையில் இருக்குன்னா உங்கள் ஒவ்வொருடைய கையில் இருக்குது. அது சொல்ல தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த நேரத்தை நான் எதுக்கு பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன்னா, நீங்கள் எல்லாரும் இங்கே யங்ஸ்டர்ஸ் இங்கே இருக்கிறீங்க, யங் பிளட், இருபது வயதுக்கு மேலே யாருமே இருக்க மாட்டீங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிறீங்க. உங்களுடைய ஏஜ் இப்போ தான் ஆரம்பிக்குது, the brink of your life. அப்போ இன்றைக்கி பல பேர் சொல்கிறாங்க, உங்களுடைய லைஃப்பை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். அந்த ஃபோக்கஸுக்கு உங்களுக்கு தேவையது தேவையாக உள்ளது ஸ்மார்ட் கோல் செட்டிங். ஏன்னா இப்போ எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குல்ல, அப்போ ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் இருந்து பிரயோஜனம் கிடையாது, நாங்கள் ஸ்மார்ட்டாக இருக்கணும். அப்போ நம்ம ஸ்மார்ட்டாக இருப்பதற்காக என்று நமக்கு வலியுறுத்தப்படுவது என்பது ஸ்மார்ட் கோல் செட்டிங். இன்றைக்கி ஸ்மார்ட் கோல் செட்டிங் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காமன் மெசேஜ் ஸ்மார்ட்டுக்கு வந்து அந்த அஞ்சு S M A R T, specific, measurable, attainable, realistic, time bound அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வைக்கக்கூடிய கோல் ஸ்பெசிஃபிக் கோல், என்ன செய்ய போகிறேன், எதை நோக்கி என்னுடைய பயணம் இருக்க போகுது. யாருமே சொல்லக்கூடாது என்னமோ படிக்க சொன்னாங்க என்னமோ படிச்சிட்டேன். அத்தாய் பிள்ளைகள் சொல்லக்கூடாது. குறிப்பாக நீங்கள் சொல்வதற்காக என்று படைக்கப்படவில்லை. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தேர்ந்தெடுத்து நம்முடைய உஸ்தாதுடைய கையில் உங்களுக்கு கொடுத்துருக்குறான். நீங்கள் அத்தாய் மாணவ கண்மணிகள். So you must have a specific goal, number one. ரெண்டாவது மெஷரபிள், அது எப்படி செய்ய போகிறோம், அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம், அதற்காக வேண்டிய வழிவகைகள் என்ன, மெஷர் பண்ணணும். அந்த ஸ்பெசிஃபிக் கோலை நீங்கள் பிளான் பண்ணிட்ட பிறகு இப்படி தான் நான் பண்ணுவேன் என்று அதற்காக வேண்டிய ஒரு மெஷரபிள் பிளான் உங்ககிட்ட இருக்கணும். அச்சீவபிள், அன்ரியலிஸ்டிக்காக இருக்கக்கூடாது. நான் ஜூபிட்டருக்கு போவேன், நான் சேட்டனுக்கு போவேன்லாம் போவாங்க. அதுக்கெல்லாம் நிறைய ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாம் இன்னும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, முடியல. ஸோ இன்னும் அது வந்து அச்சீவபிளாக இல்லை. What can be achieved, உங்களால் என்ன முடியும், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் இங்கே நினைக்கக்கூடிய ஒரு அச்சீவபிள் கோல் இருக்கணும். அடுத்தது ரியலிஸ்டிக், ப்ராக்டிக்கலாக என்னால் இது பண்ண முடியும், இது இது என்னால் பண்ண முடியக்கூடிய ஒரு கோலை தான் நான் வைக்கணும். So it has to be realistic. The final is time bound. இந்த நேரத்துக்குள்ளே இதை முடிக்கணும். இப்போ இதை நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாதில் இந்த ஒரு அரங்கத்தில் இந்த ஒரு கூட்டத்தில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே இந்த ஸ்மார்ட் கோலை வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு நம்முடைய அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்திருக்கிறாங்க, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர் அவர்கள், உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருகன்னு வரவேற்றுக்கிறேன்.
நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் அவங்க பேசினதுக்கப்புறம் நீங்கள்
இல்லை, முடிக்க முடிக்க போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா மக்ரிபா இருக்குது, ரெண்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. இந்த ஸ்மார்ட் கோலை வந்து அப்படியே ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணி, ஃபஸ்ட்டு ஷரியா பவுண்டாக இருக்கா, இது நம்மளுடைய இஸ்லாமிக் பேஸோடு இருக்கா, அல்லாவும் அல்லாவுடைய ரசூலையும் இணைக்கக்கூடியதாக இருக்கின்றதா, இறுதியாக இது நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதா என்று அப்ளை பண்ணிவிடுங்க. அதுதான் என்னுடைய short message to all of you. ஏன்னா நீங்கள் என்டையர் ஹால் வந்து யூத்தோட இங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கு, ஃபில்லப் ஆகிருக்கு. அப்போ உங்களுடைய அந்த smart goal setting, is it helpful for this world and the hereafter? The final message ஒன்றே ஒன்று சொல்லிட்டு போகிறேன். இன்னும் சில மாதங்களில் நீங்கள் எல்லாம் உங்களுடைய டெமோக்ராட்டிக் ரைட் எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்க. இந்த நம்முடைய தாய் தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் தேர்தலை நோக்கி போயிட்டுருக்கோம். அரசியல் தலைவர்கள் இருக்காங்கன்னு தேர்தலை பற்றி பேச மாட்டேன், இது நபிகள் நாயகத்துடைய மேடை. ஆனால் தேர்தலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்தலை ஹராமுன்னு சொல்ல, அரசியலையும் ஹராமுன்னு சொல்லலை. அதிலேயும் நமக்கு சுன்னத்தான விஷயத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதில் உங்களுடைய டெமோக்ராட்டிக் ரைட்டை முதல்ல நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி என்னென்னமோ திருடினாங்க, ஹிஜாபை திருடினாங்க, உணவை திருடினாங்க, நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகளை திருடினாங்க, உரிமைகளை திருடினாங்க. இப்போ நம்முடைய ஓட்டுரிமையை திருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓட் சோரி என்று நம்முடைய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தேசிய தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த பிரச்சாரத்தை நீங்கள் பார்த்தீங்க, பீகாரில் நடக்கக்கூடிய பிரச்சாரத்தை பார்க்குறீங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு விஷயம் நடக்காது, நடக்க விடக்கூடாது. அதற்கு யார் பொறுப்புன்னா நீங்கள் எல்லாரும் தான் பொறுப்பு. ஒவ்வொருவரும் நம்முடைய ஓட்டுக்கு நமக்கு தான் பொறுப்பு. எப்படி நம்முடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜுக்கு நம்ம பொறுப்பாளியாக இருக்கிறோமோ அதே போல் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுத்து கொடுப்பதும் நம்முடைய பொறுப்பு. இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆக ஜனநாயக கடமையையும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து இன்னைக்கு உலகத்தில் என்ன நடக்குது என்ற திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி என்ற அந்த ஸ்லோகத்தை மனதில் வைத்துக்கொண்டு, எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அமானிதம் என்று சொன்னார்களோ, இளமை என்பது ஒரு அமானிதம், அதற்கு நீங்கள் அல்லாஹ்விடம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று சொன்னார்களோ, அந்த அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக spiritually, religiously, educationally, socially and politically அலைண்டாக இருங்க என்று கூறி, இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நீங்கள் பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள் என்ற அந்த கருத்தையும் வலியுறுத்தி வாய்ப்பு தந்தமைக்கு மனமார்ந்த நன்றியை கூறி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் என்பது அது இந்த உலகம் இருக்கும் வரையில் மறுமையில் கூட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. அந்த உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துடைய பரக்கத்தால் இன்னைக்கு உலகத்தில் சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக, சகோதரத்துவத்திற்கு நாம் உழைக்கக்கூடியவர்களாக, மக்கள் மத்தியிலே அன்பையும் பரஸ்பரத்தையும் ஒற்றுமையையும் கொண்டு வரக்கூடியவர்களாக நம்ம அனைவரையும் இருக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வாஹிர் தாவானா அனில் ஹம்து ரபுல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.